தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் திருவாரூர் தெற்கு வீதியில் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் கட்சியின் மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக முதன்மை செயலாளரும் திருச்சி மண்டல பொறுப்பாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru, தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, முன்னாள் அமைச்சர் மதிவாணன், தாட்கோ தலைவர் இளையராஜா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். 30,000 நபர்கள் முன்னிலையில் திமுக முதன்மை செயலாளரும் திருச்சி மண்டல பொறுப்பாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru பேசும்போது இவ்வாறு தெரிவித்தார்.
ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற தொண்டனும் வா கூப்பிட்டா, யாரை கூப்பிட்டா? வெறும் திமுக காரங்களை மட்டுமா கூப்பிட்டோம்? இல்லையே. எதிரணியில 10 ஆண்டு காலம் ஒன்னுத்தையும் அரைக்காம கிழிக்காம போனீங்களே அதிமுக நண்பர்களே, உங்கள் வீட்டுக்கும் உங்களுடனும் எங்கள் ஸ்டாலின் இருக்கிறார், எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார். ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் அவர் என்ன சொன்னாரு? எனக்கு வாக்களிக்காத மக்களும் ஏன் இவருக்கு வாக்களிக்கவில்லை என்று கூனி குறுகும் அளவுக்கு நான் பணிபுரிவேன் என்று சொன்னார். அது நடந்ததா இல்லையா என்று. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். அப்படிப்பட்ட இந்த தலைவர் இதை சேர்க்கிறார், உடனே தீர்வை காணுறாரு. இந்த தீர்வை கண்ட பிறகு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுக்கு. எதெல்லாம் அவன் நீட்டு போட்டு நம்ம பிள்ளைகளை சாவடிக்கிறான், கல்விக்கு உரிமை தொகை கொடுக்க, கல்வித்தொகை கொடுக்காம சாவடிக்கிறான். நமக்கு நிவாரணம் நம்ம கேட்டா பேரிடர் நிவாரணம் எவ்வளவு கேட்டோம், கொடுக்கவே இல்லை. ஆனா எல்லாத்தையும் தாண்டி, இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க நம்பர் 1 மாநிலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நடக்கும் தமிழ்நாடு நிற்கிறது. அப்ப எதுக்கு இதெல்லாம் கொண்டு வர்றாங்கன்னா, அடுத்த கட்டமா இது ரொம்ப முக்கியமான செய்திமா, தயவு செய்து இதை நீங்க மனதுல ஏத்துக்கணும். பீகார்ல இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்க எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். SIR போட்டு எப்படி நம்ம தலைவர் அவர் சொன்னாரோ, எப்படி நம்ம தொகுதி மறுவரை என்று நமக்கு வர வேண்டிய MP தொகுதியை குறைக்கிறாங்க, அது வேற. இன்று நமது வாக்குகளை நம்மிடம் இருந்து பிடுங்குவதற்காக ஒன்றிய அரசு பாஜக திட்டமிட்டு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும், நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இது நீ ஆளும் வட மாநிலங்கள் மாறி இல்லடா, இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இருக்கும் தமிழ்நாடு என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாதுகாப்பில் இருக்கும் தமிழ்நாடு என்று நாம் சொல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் இந்த திமுக காரனை தாண்டி தமிழ்நாட்டை தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்லணும். அதற்கு தயாராகுங்கள். இதற்கு ஒவ்வொரு கிளை கழக செயலாளரும் ஒவ்வொரு உடன்பிறப்பும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து இந்த அடுத்த ஒரு சில வாரத்துல இந்த பணி ஆரம்பிக்க போது அது ரொம்ப கவனமாக இருந்து நாம் செய்ய வேண்டும். நிச்சயமாக அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டிலும் திராவிட மாடல் ஆட்சி 2.0 லோடிங் தான். அடுத்த முறையோ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சிதான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய அரசு கெடுக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்று நம்முடைய தளபதி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அதை தடுக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி 39 பாராளுமன்ற தொகுதியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கண்டறிந்து இந்த தொகுதி ஒரு தொகுதி கூட குறையக்கூடாது என்று போர்க்குரல் எழுப்பிய பிறகு அவர்கள் ஒரு புதிய திட்டம் கொண்டு வருகிறார்கள். மொத்தம் 780 பாராளுமன்றமாக ஆக்குவது, நமது தொகுதிக்கு நமக்கு மட்டும் அதிகமான வாக்குகளை 39 தொகுதியை வைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்களிலே 700 கிட்டத்தட்ட 80 150 தொகுதியாக மாற்றுவதாகலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதையும் கண்டறிந்து நாங்கள் உங்களை விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலிலே தனக்கு எதிரானவர்களை வாக்களிக்க நீக்குவது என்ற நோக்கோடு நம்முடைய மாநிலத்திலே கல்வியிலே முதல் மாநிலமாக இருப்பதோடு ஒன்றியமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசே கல்வியிலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இன்டலெக்சுவல் ரேங்கிங் ப்ரமோஷன் அதில் 3 தலையில 17 11வது தலைவரிசையிலே நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்தியாவில் உள்ள பல கல்வி தலங்களிலே கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது, ஆனால் தமிழ்நாட்டில் தான் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இங்கு எந்த வகையிலும் ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள். இன்றைக்கு ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார். இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார். 10 ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த 4 ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்திலே திமுக எதிர்த்து அதிமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வருகிறார், வந்து சொல்கிறார், நாங்கள் எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய பாலு அவர்கள் சொன்னது போல நீ வந்து நம்முடைய கலைவாணன் சொன்னார், நான் பார்க்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் இப்படிலாம் சொன்னேன், நான் முதல் நாள் தான் வந்துட்டு போறான், நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன்னா வாண்டா அதை அடிச்சு காமிக்கிறேன், நான் அடிச்சு காமிக்கிறேன்னு சொல்லு, அடிச்சு காமிச்சிருவேன். எனவே நான் இதை சொல்வதற்கான சும்மா இருந்தவனை கிளப்பிட்டீங்க. இனிமேல் அது மறுபடியும் 2021 மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி அவர்களை அமர வைக்கிற வரை இந்த போராட்டம் ஓயாது.
நான் இந்த இடத்தை பற்றி சொல்ல வேண்டும். 89 நான் கலைஞரோடு இங்கு வந்தேன். அவர் என்னை அழைத்து வந்தார். இன்றைக்கு தொடர்ந்து அவரோடு இருந்து நான் பணியாற்றி இருக்கிறேன். கலைவாணன் அவர்கள் இடைத்தேர்தல் வருகிற போது கலைவாணன் அவர்களுக்காக இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக நான் இருந்திருக்கிறேன். தொகுதியுடைய பொறுப்பாளராக இருந்து இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு சம்பிரதாயமாக திருவாரூரிலே எங்களுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பது 41 தொகுதி எங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே 4 4 தொகுதியில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. அந்த 4லும் சேர்த்து திமுக வெற்றி பெற வைப்பதுதான் உங்களுடைய கடமை. நீங்கள் எல்லாம் சொல்றாங்க, பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க, அவன் அப்படியே விடுங்க, அவன் அப்படியே விடுங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. எனவேதான் இங்க இருக்கிற நான் நம்முடைய கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இது போல ஒரு சிறந்த முதலமைச்சரை, நான் அமைச்சராக இருக்கிறேன் என்பதற்காக நான் சொல்லவில்லை, இது போல இருக்கிற ஒரு சிறந்த முதலமைச்சரை இனி இந்த நாடு காண்பது என்பது அரிது. இவரை விட்டு விடாதீர்கள். தமிழ்நாடு வளர்ச்சிக்கு இவர்தான் சரியான ஆள். நீங்க வேற யாராவது வந்தா நீங்க பாத்தீங்கன்னா பழனிசாமிலாம் முதலமைச்சராக இருந்தார். 4 வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும். அவர் இன்னைக்கு சொல்றார், 4 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு ஓரணியில் மக்களுடன் ஸ்டாலின் இப்ப ஆரம்பிக்கிறாரு, ஏன் அவர் 4 வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார். நீ 4 வருஷம் வீட்டுல இருந்துட்டு 4 வருஷம் கழிச்சு தானே நீ வெளியே வர, நீ எதுக்கு வந்தியோ அதுக்கு தான் வரணும். எனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி. அதிமுக தொண்டர்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாஜக வந்தால் நிச்சயம் இந்த கபலீகரம் அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும் என்பதை அதிமுக தொண்டர்கள் செய்கிறார்கள். எனவேதான் நம்முடைய முதலமைச்சரை, அங்கு அவரின் மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்பதுதான் நம்மளுடைய கடமை. இது போல இருக்கிற நம் பாலு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. நிச்சயமாக இந்த டெல்டா பகுதி என்பது கழகத்தினுடைய கோட்டை, அதுவும் திருவாரூர் என்பது மிக மிக கோட்டை. நான் உள்ளபடியே மாவட்ட செயலாளர் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். மன்னார்குடி நான் அவரை முடிச்சுட்டு தானப்பா உங்ககிட்ட வரணும். யாரா நம்ம கலைவாணன் அவர்களை நான் மாவட்ட செயலாளராக 25 ஆண்டு காலம் பணியாற்றியவன். கலைஞர் என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன், செய்து முடிப்போம். அதுக்கு எங்களுக்கு ஆலோசனை சொல்வது கலைஞர் தான் சொல்வார். நம்முடைய கலைவாணன் அவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பது நிச்சயமாக அவருக்கு நல்ல ஒரு பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ராஜா அவர்கள் அவர் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். ஒரு இடையில நம்முடைய முதலமைச்சர் அவரை நம்பி தந்தார். தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு அவர் என்ன நேற்று வந்து வந்து கேட்குறான், உப்புல வந்துச்சான்னு கேட்குறான், ரோடு போட்டியான்னு கேட்குறான், எல்லாம் நீங்க எது வேணாலும் கேளு. நேற்று ஒரே நாளில் 30,000 கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டு தான் மேடையிலே உட்கார்ந்திருக்கிறார். முதலமைச்சர் செஞ்சு 15,556 கோடிக்கு திட்டங்களை கொண்டு வந்து முதலீடுகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார். தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சியில் வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள். தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள், இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். இந்தியாவிலே அதிக தொழிற்சாலையிலே பெண்கள் பணியாற்றுவது தமிழ்நாட்டில் தான். எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை இழந்து விட்டோம். இவர்தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் உண்டாக்க வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு கூட கேட்டார், வந்து சொன்னார், திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் கலைஞர் அவர்கள் தளபதி அவர்கள் செய்திருக்கிறதை சொல்கிறேன். கிட்டத்தட்ட திருவாரூர் மாவட்டத்திற்கு நான் கூத்தாநல்லூர் நகராட்சி, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் ஆகிய 3 நகராட்சிகளுக்கு இந்த 4 ஆண்டு காலத்தில் 632 கோடியை தலைவர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். 7 பேரூராட்சிகளுக்கு 103 கோடி தந்திருக்கிறார்கள். இதை காட்டிலும் தொடர்ந்து குடிநீர் திட்டத்திற்காக கிட்டத்தட்ட குடிநீர் திட்டத்திற்கு 1127 கோடி ரூபாய் இந்த திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இது எல்லா கிட்டத்தட்ட 5 இந்த டெல்டா மாவட்டத்திற்குள்ள கணக்கு பூரா இருக்கு. நான் திருச்சி எடுத்துட்டு வரல, ஏன்னா நீங்களும் போச்சுவீங்க, திருச்சிக்கு மட்டும் அவ்வளோன்னு கேட்பீங்க, அதனால நான் எடுத்து வரல. திருவாரூர் எப்படி திருச்சிக்கு நான் சொல்கிறேன், இங்கே 1000 கோடி திருவாரூருக்கு என்று சொன்னால் திருச்சிக்கு 5000 கோடி கொடுத்திருக்கிறார்கள். திருச்சிக்கு 5000 கோடி. எனவே நான் சொல் டெல்டா மாவட்டம் அவர் தலைவர் எங்களுக்கு சொன்னது, நம்முடைய மக்கள், நமக்கு தமிழ்நாடே நம்முடைய மக்கள் என்றாலும் இது நம்முடைய உறவு மாவட்டம், இதை உறப்படாது என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் சொல்வார்கள். எனவே இந்த முதலமைச்சரை நாங்கள்லாம் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம் தயவுசெய்து எண்ணாதீர்கள். இங்கு அவரை விட்டால் தமிழ்நாட்டுக்கு வேறு கதியே இல்லை. அவரை நம்ம மீண்டும் மீண்டும் அவரை உருவாக்குவதுதான் நம்மளுடைய பணியாக இருக்க வேண்டும். ராஜா அவர்கள் அவன்கிட்ட சொன்னேன் நான், பஸ் ஸ்டாண்டு கொடுனா பஸ் ஸ்டாண்டு கொடுத்தோம், ரோடு கொடுனா ரோடு கொடுத்தோம், நூலகம் கொடுனா நூலகம் கொடுத்தோம், சிலை வைக்கணும்னா வச்சோம், பாலம் கொடுனா பாலம் கொடுனா. ஒரே ஒரு தொழிற்சாலை திருச்சி கொடுறான்னா கொடுக்க மாட்டான். நீங்கள் தான் சொல்லணும். ஏப்பா கொடுத்தா கொடுத்தோம்னு சொல்கிறேன்.
எனவேதான் நம்முடைய கழகாட்சி என்பது சிறந்த ஆட்சி. அதனுடைய தலைவர் எங்களை எல்லாம் வாயை கட்டி போட்டு மேடையில் ஏற்றிட்டாங்க. தயவு செய்து சொல்றாங்க, புரிஞ்சுக்குவான்னு நினைக்கிறேன். எனவே மேற்கொண்டு நாங்கள் எதை சொல்ல முடியாது. ஆனால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பது, தலைவருக்கு உறுதுணையாக இருப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை என்று சொல்லி.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.